முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க சக்கராத்தில் என்ன நடந்தது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சுப்ஹானல்லாஹ், பிள்ளைகளுக்கு பேர் வைக்க வேண்டுமா? தயவு செய்து இஸ்லாத்தில் இல்லாத அரபுல இல்லாத பேரை கொண்டு வந்துடாதீங்க. இந்தோனேஷியா காராக்கள் பேரெல்லாம் இருக்குது, அதை கொண்டு அர்த்தம் கேட்கிறாங்க. சகோதரர்களை, ஆயிஷாண்டு வைங்க பேரு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தில் எந்த மனைவி இப்படி செய்வா? ஆயிஷா நாயிக்கு 18 வயசு. திருமணம் முடிக்கும் போது எத்தனை வயசு? 6 வயசு. நபிகள் நாயகத்தோடு சேரும் பொழுது 9 வயது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகும் பொழுது 18 வயது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மடியில் கூட வைக்கவில்லை, கையில் ஏந்தி கொண்டிருந்தார். சகோதரர்களே, உலகத்தில் இப்படியான மனைவியை காட்டுங்கள். என்ன மனைவி அது? உலகத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பச்சை கலர் ஒரு பட்டு துண்டை கொண்டு வந்தார். அந்த பட்டு துண்டை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து பார்த்தார்கள். அதுல ஆயிஷா நாயகியுடைய போட்டோ இருந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், சுவர்க்கத்திலும் இவதான் உங்களோட மனைவி. சும்மா அடையில அந்தஸ்து, கணவனை சக்கராத்தில் சுமந்த மனைவி.